Hello friends, அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome back to En Samayal Arayi. இன்றைக்கி நாம் வேஸ்டான வாட்டர் கேன் மூடியில் தூக்கி போடுற மூடியில் ஒரு 6 ஐடியா நாம் பார்க்கலாம். இப்போது நாம் ஃபஸ்ட் ஐடியா பார்க்கலாம். இது ரொம்ப சூப்பராக இருக்கும். இது நாம் வாட்டர் கேன் மூடியை நாம் இந்த மாதிரி சேர்த்து வச்சுக்கிட்டா நிறைய யூஸ் பண்ணிக்கலாம். இப்போது நாம் இதை எடுத்து வச்சுக்கிட்டு ஒரு செல்ஃபோன் ஸ்டாண்டாக தான் நாம் யூஸ் பண்ண போகிறோம். இது எப்படின்னா ஒரு வாட்டர் கேன் மூடியை எடுத்துக்கலாம். இதை வந்து நாம் கட் பண்ணி எடுத்துக்கலாம். அந்த வாய் பக்கத்தை நாம் நேராக சமமாக வச்சு நாம் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது ஒரு ஃபோன் ஹோல்டராக நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நமக்கு எமர்ஜென்சிக்கு ஃபோன் வைக்கிறதுக்கு இடம் இல்லைன்னா இந்த மாதிரி நாம் ரெண்டு பக்கமும் கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நாம் யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்பாக இருக்கும்னு நினைக்கிறேன், ஐடியாவாக இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போது ஐடியா நம்பர் 2 பார்க்கலாம். இப்போது நாம் ஒரு எக்கு ஹோல்டரை நாம் செய்ய போகிறோம். இந்த மாதிரி நாம் வாட்டர் கேன் மூடியை வரிசையாக நாம் அடுக்கிக்கலாம். அடுக்கி கம்மு வச்சு ஒட்டிக்கலாம். க்ளூகன் வச்சு ஒட்டிக்கோங்க. இல்லை ஸ்டாப்லர் பின்னுனாலும் நாம் அடிச்சுக்கலாம். நான் வந்து க்ளூகன் வச்சு தான் ஒட்டுறேன். ஒட்டிட்டு இதில் வந்து இப்போ என்கிட்ட எக்கு இல்லை, முட்டை இல்லை. ஸோ நான் அது முட்டை வைக்கிற ஒரு ஹோல்டராக உங்கள்கிட்ட காமிக்கணுங்கிறதுக்காக தான் நான் இதை செஞ்சேன். நெக்ஸ்ட்டு வீடியோவில் நான் இதை வந்து முட்டை வச்சு நான் காமிக்கிறேன் உங்களுக்கு. எங்கள் வீடியோவை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். இப்போ வந்து இது எக் ஹோல்டர் ரெடி ஆயிடுச்சு. இப்போது ஐடியா நம்பர் 3 பார்க்கலாம். இப்போது நான் வந்து இது வந்து 4 மூடி எடுத்திருக்கேன். 4 மூடியையும் நாம் கட் பண்ணி எடுத்துக்கலாம். எப்படின்னா மேல் பக்கம் மூடியை வந்து ரவுண்டாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். சைடு ரெண்டையும் ஒரு பா ஷேப்பில் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது எதுக்குன்னா கீ செயின் ஹோல்டராக தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். இது ரொம்ப சூப்பராக இருக்கும். கட் பண்ணும்போது பார்த்து கட் பண்ணுங்கள். இந்த மாதிரி பாதி தான் கட் பண்ணணும், ஃபுல்லாக கட் பண்ணக்கூடாது.
கத்தியில் ஒரு ஹோல் ஒன்று போட்டுக்கிட்டு அதுக்கப்புறமா சிசர் ஆட்டி நீங்கள் கட் பண்ணுங்கள். இதையும் நாம் க்ளூ கன் வச்சு ஒட்டிக்கிட்டு மேலே அந்த ஒயிட் மூடி இருக்குல்ல, அதில் வந்து மேலே நாம் ஒரு 2 ஹோல் போட்டுக்கலாம். நூல் வச்சு கட்டி தொங்க விட்டு இந்த மாதிரி கீ ஹோல்டராக நாம் யூஸ் பண்ணிக்கலாம். கீ மட்டும் இல்லை, நமக்கு எது ஐடி கார்டு, மெடலு இந்த மாதிரிலாம் நாம் இதில் தொங்க விட்டுக்கலாம். ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்பாக இருக்கும்னு நினைக்கிறேன். எங்கள் சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். இப்போது நான் மேல் பக்கமும் ஒரு சின்ன 2 ஹோல் போட்டுக்கிறேன். போட்டுட்டு த்ரெட்டு வச்சு நாம் இதை கட்டிக்கலாம். இப்போ நான் இதை வந்து க்ளூ கன் போட்டு நான் நல்லா ஒட்டிக்கிறேன். வேஸ்ட்டாக நாம் தூக்கி போடக்கூடிய வாட்டர் கேனோட மூடி தான் இது. ஃபில்ட்ரு வாட்ரு நாம் வாங்கி குடிப்போம். அதோட மூடியை நாம் வேஸ்ட்டாக தான் நாம் தூக்கி போடுவோம். அதை தான் நான் இந்த மாதிரி யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது நான் வந்து த்ரெட்டு எடுத்திருக்கேன். த்ரெட்டை வந்து இந்த ஹோல்குள்ளார நாம் அட்டாச் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கம்மு வச்சு நம்ம காய விட்ட பிறகு தான் நாம் நெக்ஸ்ட்டு ஸ்டெப்புக்கே போகணும். அதுக்கு கொஞ்சம் டைம் கொடுத்தா தான் அது நல்லா காயும். இப்போது நல்லா காஞ்சிருச்சு. இப்போ நான் வந்து அந்த ஹோல்குள்ளார த்ரெட்டை விட்டுக்கிறேன். இந்த மாதிரி நாம் முடிச்சு போட்டுட்டு நாம் ஆணியில் மாட்டிக்கிட்டாக்க நமக்கு எவ்வளோ சாவி தேவையோ அவ்வளோவே நாம் தொங்க விட்டுக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். யூஸ்ஃபுல்லான டிப்ஸாக இருந்தால் நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் எங்கள் சேனலை பார்த்தவங்களுக்கு ரொம்ப thanks. இது வரைக்கும் எனக்கு சப்போர்ட் பண்ணவங்களுக்கும் ரொம்ப thanks. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் இந்த ஐடியாஸ்லாம் உங்களுக்கு புரியும்.
இந்த மாதிரி நாம் நாட் போட்டுக்கிட்டு இந்த மாதிரி நாம் தொங்க விட்டுக்கலாம். இதில் நீங்கள் பெயிண்ட் பண்ணிக்கலாம், எது வேணாலும் செஞ்சுக்கலாம். நான் அப்படியே தான் விட்டுருக்கேன். இப்போ பாருங்கள், சூப்பராக மாட்டி சாவியெல்லாம் நம்ம மாட்டி வச்சுருக்கோம். இதே போல் நீங்கள் செஞ்சு பாருங்கள். இப்போ நெக்ஸ்ட்டு ஐடியா நம்பர் 4 பார்க்கலாம். இது வந்து தையல் மிஷின் வச்சுருக்கவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்பாக இருக்கும்னு நினைக்கிறேன். நாம் ஃபஸ்ட்டு எக்கு ஹோல்ட்ரு செஞ்ச மாதிரி நாம் இதையும் நாம் கம்மு வச்சு ஒட்டிக்கலாம். ஒட்டிட்டு பென்னு, பென்சிலு, லப்பரு, ஷார்ப்பினரு அந்த மாதிரி நாம் யூஸ் பண்ணிக்கலாம். கிளிப் ஐட்டம், சின்ன சின்ன கிளிப்பு அந்த மாதிரி நாம் யூஸ் பண்ணிக்கலாம், இதில் வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து நாம் டேகு, பின்னு இதெல்லாம் நாம் வந்து வைக்கிறதுக்கும் யூஸ் பண்ணலாம். பின்னு வந்து இதில் ஒரு பஞ்சு ஒன்று வச்சுட்டு 5 ரூபா காட்டன் அந்த இது இருக்கும்ல ஸ்பாஞ்ச், அதை வச்சுட்டு அதுலேருந்து அதில் நாம் அந்த மாதிரி குத்தி வச்சுக்கலாம் அது மேலே. அப்புறம் வந்து தையல் மிஷின் சொன்னேன்ல, அதில் வந்து நூல் கண்டு, நெக்ஸ்ட்டு வந்து ஐவுக்கு, டேப்பு இந்த மாதிரி ஐட்டங்கள்லாம் நாம் வச்சுக்கலாம். மல்டி பர்பஸ் ஆர்கனைசராக இருக்கணும்னு நினைக்கிறேன். இது நீங்கள் கிச்சன்லேயும் யூஸ் பண்ணிக்கலாம். கடுகு, வெந்தயம் இந்த மாதிரி போட்டு மேலே ஒரு கார்ட்போர்டு அட்டையை நீங்கள் வந்து செல்லோ டேப் போட்டு ஒட்டி அது மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். இது ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்பாக இருக்கும்னு நினைக்கிறேன். எங்கள் சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி நாம் ஊசி, தையல் மிஷின் ஊசி, ஐவுக்கு தைக்கிற ஊசி, சின்ன கத்திரிக்கோல் இந்த மாதிரிலாம் நீங்கள் போட்டு வச்சுக்கலாம். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது நெக்ஸ்ட்டு ஐடியா நம்பர் 5 பார்க்கலாம். இப்போது ஒரே ஒரு வாட்டர் can மூடி தான் எடுத்திருக்கேன். அதை வந்து பா ஷேப்பில் கட் பண்ணி எடுத்துக்கலாம். கீழ்ப்பக்கமும் மேல் பக்கமும் அந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதெல்லாம் சின்ன சின்ன ஐடியா தான். இது வந்து உங்களுக்கு என்னைக்காவது ஒரு நாளைக்கு உதவும். இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து நாம் கிச்சனில் யூஸ் பண்ணிக்கலாம். எப்போதுமே நாம் எதை கட் பண்ணாலும் கொஞ்சம் பார்த்து கவனமாக கட் பண்ணுங்கள்.
இப்போது நான் கட் பண்ணிட்டேன். இந்த மாதிரி நாம் ரெண்டு இது எடுத்துக்கலாம். எடுத்து நாம் கிச்சனில் இந்த மாதிரி க்ளூகன் வச்சு நாம் ஒட்டிக்கலாம். ஒட்டிட்டு இந்த மாதிரி மரம், நெக்ஸ்ட்டு கத்திரிக்கோல் இந்த மாதிரி நாம் வைக்கிறதுக்கு இதை ஒரு ஹோல்டராக யூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு ஐடியா நம்பர் 6 பார்க்கலாம். இப்போது நான் அதே போல் ஒரு வாட்டர் can மூடியை தான் எடுத்திருக்கேன். இதில் வந்து நான் ரெண்டு பக்கமும் பா ஷேப்பில் தான் கட் பண்ணிக்கிறேன். ஆனால் நேராக கட் பண்ணி எடுத்துக்கிறேன். எங்கள் வீடியோவை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். இப்போது இந்த மாதிரி நாம் கட் பண்ணிக்கலாம். அது வேறு ஷேப்பில் நம்ம கட் பண்ணோம், இது வேறு ஷேப்பில் நம்ம கட் பண்ணியிருக்கோம். ஸோ இப்போ கட் பண்ணியாச்சு. இதுலேயும் நாம் க்ளூகன் வச்சு ஒட்டிக்கலாம். எனக்கு கேமராமேன் ஸ்கூல் போயிட்டதுனால நான் ஒரே ஆளாக செய்கிறதுனால இதை நான் வந்து ஒட்டிட்டு உங்கள்கிட்ட காமிக்கிறேன். இப்போது நாம் இந்த மாதிரி ஒட்டியாச்சு. என்னோடய டைல்ஸும் ஒயிட்டுங்கிறதுனால சரியாக தெரியல. இப்போ நாம் இதை வந்து லைட்ரு இந்த மாதிரி நாம் வச்சுக்கலாம். ரொம்ப சூப்பரான ஐடியாவாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் நாம் பார்க்கலாம். அது வரைக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.